ஓம் சாந்தி. காலை முரளி பாப்தாதா மதுபன். காலை முரளி பாப்தாதா மதுபன்.
இனிமையான குழந்தைகளே, இந்த எல்லையற்ற விளையாட்டில் ஆத்ம ரூப நடிகராகிய நீங்கள் நடிக்கக்கூடியவர்கள். உங்களுடைய இருப்பிடம் இனிமையான அமைதியான வீடு. இப்போது அங்கே போக வேண்டும். கேள்வி: நாடகம் என்ற விளையாட்டை யார் யதார்த்தமாக புரிந்திருக்கிறார்களோ அவர்களின் வாயிலிருந்து எந்த வார்த்தை வராது? பதில்: இது இப்படி நடந்திருக்கவில்லை என்றால், இது இப்படி நடந்திருந்தால், இப்படி நடக்கக்கூடாது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாடகத்தை அறிந்தவர்கள் கூற மாட்டார்கள். இந்த நாடகம் என்ற விளையாட்டு பேன் போன்று நகர்ந்து கொண்டே இருக்கின்றது என குழந்தைகளாகிய நீங்கள் அறிகிறீர்கள். எது நடக்கிறதோ அனைத்தும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஓம் சாந்தி. பாபா குழந்தைகளுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு அவர்களுடைய அறிமுகம் கிடைத்து விடுகிறது. அனைத்து குழந்தைகளும் நீண்ட காலம் தேக உணர்வில் இருக்கிறார்கள். ஆத்ம உணர்வு அடைந்தால் பாபாவின் உண்மையான அறிமுகம் கிடைக்கும். ஆனால் நாடகத்தில் அவ்வாறு இல்லை. பகவான் இறை தந்தை, படைப்பவர் என கூறுகிறார்கள். ஆனால் அறியவில்லை. சிவலிங்கத்தின் சித்திரமும் இருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரியதாக அவர் இல்லை. உண்மையாக யதார்த்தமாக தெரிந்து கொள்ளாத காரணத்தினால் பாபாவை மறந்துவிட்டார்கள். தந்தை படைக்கக்கூடியவர். நிச்சயமாக புது உலகத்தை படைப்பார் என்றால் நிச்சயமாக குழந்தைகளாகிய நமக்கு புது உலகத்தின் ராஜ்யத்தின் சொத்து கிடைக்க வேண்டும். ஸ்வர்க்கத்தின் பெயர் கூட பாரதத்தில் பிரசித்தமாக இருக்கிறது. ஆனால் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. யாராவது இறந்துவிட்டால் ஸ்வர்க்கத்திற்கு சென்று விட்டார்கள் என கூறுகின்றனர். இப்போது அவ்வாறு நடக்கிறதா?
இப்போது நாம் அனைவரும் தாழ்ந்த புத்தி உடையவராக இருந்தோம் என புரிந்து கொள்கிறீர்கள். வரிசை கிரமானம் என கூறுகிறார்கள் அல்லவா? பல பிறவிகள் எடுத்து கடைசி உடலில் இருக்கும் இவருக்குள் நான் வருகின்றேன் என முக்கியமாக புரிய வைக்க வேண்டும். இப்பொழுது நாம் அவருடைய குழந்தைகள், பிராமணர்களாகி விட்டோம் என குழந்தைகள் புரிந்து கொள்கிறீர்கள். பாபா எவ்வளவு காலமாக புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார்? இல்லையென்றால் பாபாவை புரிந்து கொள்ள ஒரு நொடி போதும். என்னை நினைத்தால் உங்களுடைய விகர்மங்கள் அழியும் என பாபா கூறுகின்றார். நிச்சயம் ஏற்பட்டுவிட்டால் எந்த விஷயத்திலும் கேள்வி எழாது. சாந்தி தாமத்தில் இருந்த பொழுது தூய்மையாக இருந்தீர்கள் என பாபா புரிய வைக்கின்றார். இந்த விஷயங்களை கூட நீங்கள் தான் பாபாவிடம் கேட்கிறீர்கள். வேறு யாரும் கேட்க முடியாது. ஆத்மாக்களாகிய நாம் எங்கே வசிக்கக்கூடியவர்கள் என நீங்கள் அறிகிறீர்கள். நாடகத்தில் நடிக்கக்கூடியவர்கள் நாங்கள் இந்த இடத்தில் வசிக்கக்கூடியவர்கள் என கூறுவார்கள். ஆடையை மாற்றிக்கொண்டு மேடையில் வருவார்கள். இப்பொழுது நாம் இங்கே வசிக்கக்கூடியவர்கள் இல்லை என புரிந்து கொள்கிறீர்கள். இது ஒரு நாடக சாலையாகும். நாம் மூலவத்தனத்தில் வசிப்பவர்கள் என்பது இப்போது புத்தியில் புரிகிறது. அதற்கு இனிமையான அமைதியான இல்லம் என்று பெயர். இதைத்தான் அனைவரும் விரும்புகின்றார்கள். ஏனென்றால் ஆத்மா துக்கத்தில் இருக்கிறதல்லவா? எனவே நாம் எப்படி வீடு திரும்புவது என கேட்கிறார்கள். வீட்டை பற்றி தெரியாததால் அலைகிறார்கள். இப்பொழுது நீங்கள் அலைவதிலிருந்து விடுபடுகிறீர்கள். இப்பொழுது வீட்டிற்கு உண்மையில் செல்ல வேண்டும் என குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிந்துவிட்டது. நான் ஆத்மா எவ்வளவு சிறிய புள்ளியாக இருக்கின்றேன். இதுவும் அதிசயமே. இதற்கு இயற்கை என்று பெயர். இவ்வாறு சிறிய புள்ளியில் எவ்வளவு பாகம் நிறைந்திருக்கிறது. பரம்பிதா பரமாத்மா எவ்வாறு நடிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டுள்ளீர்கள். எல்லோரையும் விட முக்கியமான நடிகர் அவரே, செய்விக்க கூடியவர் அல்லவா? ஆத்மாவாகிய நாம் சாந்தி தாமத்திலிருந்து வருகின்றோம் என்பதை இனிமையிலும் இனிமையான குழந்தைகளாகிய உங்களுக்கு புரிகிறது. ஆத்மாக்கள் எதுவும் புதியதாக வந்து சரீரத்தில் நுழைவது கிடையாது. இல்லை, ஆத்மாக்கள் அனைவரும் இனிமையான வீட்டில் வசிக்கின்றது. அங்கிருந்து நடிப்பதற்காக வருகின்றது. அனைவரும் நடிக்க வேண்டும். இது விளையாட்டு ஆகும். இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் போன்றவை என்ன?
இவை அனைத்தும் விளக்குகளாகும். இதன் காரணமாக இரவு பகல் என்ற விளையாட்டு நடக்கிறது. பலர் சூரிய தேவாய நமக, சந்திர தேவாய நமக என்று கூறுகிறார்கள். உண்மையில் இவை எதுவும் தேவதைகள் கிடையாது. இந்த விளையாட்டை பற்றி யாருக்கும் தெரியவில்லை. சூரியன் சந்திரனை கூட தேவதைகள் என்கின்றார்கள். உண்மையில் இந்த உலக நாடகத்திற்கு இவை அனைத்தும் விளக்குகளாகும். நாம் இனிமையான அமைதியான வீட்டில் வசிப்பவர்கள். இங்கே நாம் நடித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சக்கரம் பேன் போன்று நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்னென்ன நடிக்க வேண்டுமோ அது நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறது. இப்படி நடக்கவில்லை என்றால் இப்படி நடந்திருக்கும் என்றெல்லாம் கூறக்கூடாது. இது நாடகம் அல்லவா? எடுத்துக்காட்டிற்கு உங்களுடைய தாய், அதாவது மம்மா இருந்தார். போய்விடுவோம் என்று எண்ணத்தில் கூட இல்லை. ஆம், சரீரத்தை விட்டு விட்டார். இது நாடகம். இப்போது தன்னுடைய புதிய பாகத்தை நடித்துக் கொண்டிருக்கின்றார். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லை. இங்கே அனைத்து குழந்தைகளின் புத்தியிலும் நாம் நடிகர்கள், இது வெற்றி தோல்வியின் விளையாட்டு என்பது புத்தியில் இருக்கிறது. அந்த வெற்றி தோல்வியின் விளையாட்டு மாயாவின் ஆதாரத்தில் இருக்கிறது. மாயாவிடம் தோல்வியடைந்தால் தோல்வி, மாயாவிடம் வெற்றியடைந்தால் வெற்றி. இதை அனைவரும் பாடுகிறார்கள். ஆனால் புத்தியில் சிறிது கூட ஞானம் இல்லை. மாயா என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியும். இது ராவணனாகும். இதற்குதான் மாயை என்று கூறப்படுகிறது. பணத்திற்கு செல்வம் என்று பொருள். பணத்தை மாயை என்று கூற முடியாது. இவர்களிடம் நிறைய பணம் இருக்கிறது என மனிதர்கள் நினைக்கின்றார்கள். எனவே மாயாவின் போதை என கூறிவிடுகின்றார்கள். ஆனால் மாயாவின் போதை என்றால் என்ன? நாம் மாயாவை வெற்றியடைய முயற்சி செய்கின்றோம். இப்பொழுது பகவான் வாக்கு யாருக்கு முன்பாக? ஆத்மாக்களுக்கு முன்பாக. ஆத்மாக்களுக்கு முன்பாக பேச நிச்சயமாக பகவான் சிவனே வேண்டும். கிருஷ்ணரோ தேகத்தை உடையவராவார். அவர் ஆத்மாக்களுக்கு முன்னால் எப்படி பேசுவார்? உங்களுக்கு தேகத்தை உடைய எவரும் ஞானத்தை கொடுக்க முடியாது.
பாபாவிற்கு தேகம் கிடையாது. மற்ற அனைவருக்கும் தேகம் இருக்கிறது. அவர்களுக்கு பூஜையும் செய்கின்றார்கள். அவர்களை நினைப்பது எளிதாக இருக்கிறது. பிரம்மா, விஷ்ணு, சங்கரருக்கும் தேவதை என்பார்கள். சிவனை பகவான் என்கிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான். அவருக்கு தேகம் இல்லை. மூலவத்தனத்தில் ஆத்மாக்கள் இருந்தபோது உங்களுக்கு தேகம் இருந்ததா? இல்லை. நீங்கள் ஆத்மாக்கள் மட்டுமே இருந்தீர்கள் என புரிந்து கொள்கிறீர்கள். இந்த பாபாவும், அதாவது சிவபாபாவும் ஆத்மாவாக இருக்கின்றார். அவர் மட்டுமே மேலானவர். இவருடைய நடிப்பும் பாடப்பட்டுள்ளது. நடித்துவிட்டு சென்றிருக்கின்றார். அப்போதுதான் பூஜை நடக்கிறது. ஆனால் ஒரு மனிதனுக்கு கூட 5000 வருடத்திற்கு முன்பு கூட பரம்பிதா பரமாத்மா படைக்கக்கூடியவர் வந்தார். அவரே ஸ்வர்க்கத்தின் தந்தை என்பது தெரியவில்லை. ஒவ்வொரு 5000 வருடத்திற்கு பிறகும் கல்பத்தின் சங்கமத்தில் அவர் வருகின்றார். ஆனால் கல்பத்தின் ஆயுள் மிக நீண்டதாக கூறியதால் அனைத்தையும் மறந்துவிட்டார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா வந்து புரிய வைக்கின்றார். பாபா, நாங்கள் கல்ப கல்பமாக சந்திக்கிறோம், தங்களிடமிருந்து சொத்தும் அடைகின்றோம், பிறகு எப்படி இழக்கின்றோம் என்பது புத்தியில் இருக்கிறது என நீங்கள் கூறுகிறீர்கள். ஞானம் பல்வேறு விதமாக இருக்கிறது. ஆனால் ஞானக்கடல் என்று பகவானுக்கு தான் கூறப்படுகிறது. விநாசம் நிச்சயமாக நடக்கும் என்பதை கூட அனைவரும் இப்பொழுது புரிந்து கொள்கின்றார்கள். முன்பு கூட அழிவு ஏற்பட்டது. எப்படி நடந்தது? இது யாருக்கும் தெரியவில்லை. சாஸ்திரங்களில் விநாசத்தை பற்றி என்னென்ன எழுதிவிட்டார்கள். பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுக்கு இடையே யுத்தம் எப்படி நடக்கும்? இப்பொழுது பிராமணர்களாகி நீங்கள் சங்கமயுகத்தில் இருக்கிறீர்கள். பிராமணர்களுக்கு எந்த சண்டையும் இல்லை. என்னுடைய குழந்தைகளாகி நீங்கள் நான் வைலன்ஸ், அதாவது அகிம்சைவாதிகள், டபுள் அகிம்சையாளர்களாக இருக்கிறீர்கள் என பாபா கூறுகின்றார். இப்பொழுது நீங்கள் நிர்விகாரியாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள்தான் பாபாவிடமிருந்து ஒவ்வொரு கல்பமும் சொத்தை அடைகிறீர்கள்.
இதில் சிறிது கூட துக்கம் கிடையாது. ஞானம் மிகவும் எளிதாகும். 84 பிறவியில் சக்கரம் உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. இப்பொழுது நாடகம் முடிய போகிறது. இன்னும் சிறிது காலம்தான் பாக்கி, அதாவது மிச்சம் உள்ளது. அப்போது பணக்காரர்களுக்கு கூட உணவு தானியங்கள் கிடைக்காது, தண்ணீரும் கிடைக்காது. இதற்குதான் துக்கத்தின் மலை, இரத்த ஆறு ஓடும் விளையாட்டு என கூறப்படுகிறது. இது அனைத்தும் அழிந்து போகும். யாராவது தவறு செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். ஒரே ஒரு தவறு, அதாவது பெரிய தவறு மட்டும் செய்துள்ளனர். அதாவது பாபாவை மறந்துவிட்டனர். நீங்கள் பாபாவிடமிருந்து ராஜ்யத்தை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். மற்ற மனிதர்கள் யாவரும் இறந்துவிட்டனர் என நினைக்கின்றார்கள். மகாபாரத போர் சிறிது ஆரம்பித்ததுமே இறந்து போனார்கள். நீங்கள் வெற்றி அடைகிறீர்கள் அல்லவா? நீங்கள் டிரான்ஸ்பர் ஆகி இந்த படிப்பின் சக்தியினால் அமரலோகத்திற்கு செல்கிறீர்கள். படிப்பை வருமானத்திற்கான மூலதனம் என கூறப்படுகிறது. சாஸ்திரங்களில் படிப்பு கூட இருக்கிறது. அதனால் கூட வருமானம் கிடைக்கிறது. ஆனால் அது பக்தியின் படிப்பாகும். இப்போது பாபா உங்களை இந்த லக்ஷ்மி நாராயணன் போன்று மாற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். இப்போது நீங்கள் தூய்மையான புத்தி உடையவர் ஆகிறீர்கள். நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக மாறுகின்றோம் என அறிகிறீர்கள். பிறகே மறுபிறவி எடுத்து எடுத்து கீழே இறங்குகிறீர்கள். புதியதிலிருந்து பழையதாகிறது. நிச்சயமாக படி இறங்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது சிருஷ்டியும் இறங்கும் கலையில் இருக்கிறது. ஏறும் கலையில் இருந்தபோது இந்த தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது, ஸ்வர்க்கம் இருந்தது. இப்போது நரகமாக இருக்கிறது. இப்போது நீங்கள் ஸ்வர்க்கவாசி ஆகுவதற்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாபா பாபா என்று கூறிக்கொண்டு இருக்கிறீர்கள். ஓ கடவுளே என அழைக்கிறார்கள். ஆனால் அவர் ஆத்மாக்களின் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை. நாம் அவருடைய குழந்தை. பிறகு ஏன் துக்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் புரிந்து கொள்வதில்லை. இப்பொழுது நாம் துக்கம் அடையதான் வேண்டும் என புரிந்து கொள்கிறீர்கள். இது சுகம் மற்றும் துக்கத்தின் விளையாட்டல்லவா? வெற்றியில் சுகம் இருக்கிறது, தோல்வியில் துக்கம் ஏற்படுகிறது. பாபா ராஜ்யத்தை கொடுத்தார், ராவணன் பறித்து கொண்டான். பாபாவிடமிருந்து நமக்கு ஸ்வர்க்கத்தின் ஆஸ்தி கிடைத்து கொண்டு இருக்கிறது என்பது குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் இருக்கிறது.
தந்தை வந்திருக்கின்றார். இப்பொழுது பாபாவை மட்டும் நினைவு செய்தால் பாவங்கள் விலகி போகும். பல பிறவிகளின் சுமை தலையில் இருக்கிறதல்லவா? நீங்கள் நிறைய துக்கத்தை அடைவது கிடையாது என்பதும் உங்களுக்கு தெரியும். சிறிது சுகமும் இருக்கிறது, மாவில் உப்பு போடுவது போல. அதற்கு காக்கையின் எச்சிலுக்கு சமமான சுகம் என கூறப்படுகிறது. அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒரு தந்தைதான் என அறிகிறீர்கள். ஜகத்திற்கே குரு கூட ஒருவர்தான். வயோதிக பருவத்தில் குருவை அடைகிறார்கள். இப்பொழுது சிறியவர்களுக்கு கூட, அதாவது ஒருவேளை இறந்துவிட்டால் சத்கதி அடையட்டும் என்பதற்காக குரு வைக்கின்றார்கள். உண்மையில் யாரையும் குரு என்று சொல்ல முடியாது என பாபா கூறுகின்றார். சத்கதி அளிப்பவரே குரு. சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒருவர்தான். மற்றபடி கிறிஸ்து, புத்தர் போன்ற யாரும் குரு கிடையாது. அவர்கள் வந்ததும் அனைவருக்கும் சத்கதி கிடைக்கிறதா என்ன? கிறிஸ்து வந்தார், அவருக்கு பின்னால் அந்த மதத்தை சார்ந்த அனைவரும் வர ஆரம்பித்தனர். அனைவரையும் அழைத்து வருவதற்கு நிமித்தமாக இருப்பவரை எப்படி குரு என்று கூறலாம்? பதீத பாவன் என்று ஒரு தந்தைக்குதான் கூறுகின்றார்கள். அவர் அனைவரையும் வீட்டிற்கு திரும்ப அழைத்து செல்கின்றார், ஸ்தாபனையும் செய்கின்றார். அனைவரையும் அழைத்து சென்று விட்டால் பிரளயம் நடந்துவிடும். பிரளயம் நடப்பதில்லை. அனைத்து சாஸ்திரங்களுக்கும் தாயாக ஸ்ரீமத் பகவத்கீதை விளக்குகிறது என பாடப்பட்டுள்ளது. எப்பொழுது தர்மம் கீழான நிலையை அடைகிறதோ என்று பாடப்பட்டுள்ளது. பாரதத்தில்தான் பாபா வருகின்றார். ஸ்வர்க்கத்தின் ராஜ்ய பதவியை கொடுப்பவர் பாபா. அவரை சர்வ வியாபி என்று கூறிவிட்டார்கள். புதிய உலகத்தில் முழு உலகத்திலும் நம்முடைய ராஜ்யம் மட்டுமே இருக்கும் என்ற குஷி குழந்தைகளாகிய உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது. அந்த ராஜ்யத்தை யாரும் பறிக்க முடியாது. இங்கேயோ ஒவ்வொரு துண்டிற்காகவும் தங்களுக்குள் எவ்வளவு சண்டையிட்டுக் கொள்கின்றார்கள். உங்களுக்கு ஆனந்தமோ இருக்கிறது. குஷியில் துள்ள வேண்டும். கல்ப கல்பமாக நாம் யாரிடமிருந்து சொத்தை அடைகின்றோம் என்றால் எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். என்னை நினையுங்கள் என பாபா கூறுகின்றார். பிறகு மறந்து போகின்றார்கள்.
பாபா, யோகா துண்டிக்கப்பட்டு விட்டது என்று கூறுகின்றார்கள். யோகா என்ற வார்த்தையை எடுத்து விடுங்கள் என பாபா கூறுகின்றார். அது சாஸ்திரங்களின் வார்த்தையாகும். என்னை நினையுங்கள் என பாபா கூறுகின்றார். யோகா என்பது பக்தி மார்க்கத்தின் வார்த்தையாகும். பாபாவிடமிருந்து ஸ்வர்க்கத்தின் ராஜ்ய பதவி கிடைக்கிறது. அவரை நினைக்கவில்லை என்றால் விக்கர்மம் எப்படி விநாசமாகும்? ராஜ்யம் எப்படி கிடைக்கும்? நினைக்கவில்லை என்றால் பதவி குறைந்து போகும், தண்டனைகளும் கிடைக்கும். இது கூட தெரியவில்லை. அவ்வளவு முட்டாளாக இருக்கின்றார்கள். நான் கல்ப கல்பமாக என்னை நினையுங்கள் என உங்களுக்கு கூறுகின்றேன். உயிரோடு வாழ்ந்து கொண்டே இந்த உலகத்திலிருந்து இறந்து விடுங்கள். பாபாவின் நினைவினால்தான் உங்களுடைய விக்கர்மங்கள் அழிந்து போகும் மற்றும் நீங்கள் வெற்றி மாலையில் மணியாவீர்கள். எவ்வளவு எளிதாக இருக்கிறது. உயர்ந்ததிலும் உயர்ந்த சிவபாபா மற்றும் பிரம்மா இருவருமே உயர்ந்தவர்களே. அவர் பரலோகத்தை சார்ந்தவர், இவர் அலௌகிக்கமானவர். முற்றிலும் சாதாரண டீச்சர். அந்த டீச்சர்களோ தண்டனை கொடுக்கிறார்கள், இவரோ செல்லமாக கொஞ்சிக் கொண்டிருக்கின்றார். இனிமையான குழந்தைகளே, பாபாவை நினையுங்கள், சத்தோ பிரதானமாகுங்கள் என கூறுகின்றார். பதீத பாவன் ஒரே ஒரு தந்தைதான். குருவும் அவரே, வேறு யாரும் குரு ஆக முடியாது. புத்தர் அனைத்தையும் கடந்து நிர்வாணத்தை அடைந்தார் என கூறுகின்றார்கள். இது அனைத்தும் கட்டுக்கதையாகும். ஒருவர் கூட திரும்பி போக முடியாது. அனைவருக்கும் நாடகத்தில் நடிக்கும் பாகம் உள்ளது. எவ்வளவு பரந்த புத்தியும் மகிழ்ச்சியும் இருக்க வேண்டும். மேலிருந்து அனைத்து ஞானமும் புத்தியில் இருக்கிறது. பிராமணர்கள்தான் ஞானத்தை எடுக்கிறார்கள். சூத்ரர்களுக்குள்ளும் தேவதைகளுக்குள்ளும் இந்த ஞானம் கிடையாது. இப்பொழுது புரிந்து கொள்பவர்கள் புரிந்து கொள்ளட்டும். புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மரணம்தான். பதவியும் குறைந்து போகும். பள்ளிக்கூடத்தில் படிக்கவில்லை என்றால் பதவி குறைந்து போகும். ஆ என்றால் அப்பா, ஆ என்றால் ஆஸ்தி. நாம் மீண்டும் நம்முடைய ராஜ்யத்தை அடைந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த பழைய உலகம் அழிய போகின்றது.
நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, பாபா நமக்கு யாரும் பறிக்க முடியாத அளவிற்கு அந்த உலகின் ராஜ்ய பதவியை கொடுக்கின்றார். இந்த குஷியில் துள்ள வேண்டும். இரண்டாவது, வெற்றி மாலையில் மணியாக வேண்டும் என்றால் உயிரோடு இந்த பழைய உலகில் இருந்து இறக்க வேண்டும். பாபாவின் நினைவினால் விக்ரமங்களை அழிக்க வேண்டும். வரதானம், தனது சக்திசாலியான ஸ்திதியின் மூலம் அனைவரின் சுப விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய மகாதானி ஆகுக. தனது சக்திசாலியான ஸ்திதியின் மூலம் அனைவரின் சுப விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடிய மகாதானி ஆகுக. விளக்கம்: கடைசியில் வரக்கூடிய ஆத்மாக்கள் சிறிதளவு அடைந்தாலே திருப்தி அடைவார்கள். ஏனெனில் அவர்களது பாகமே துளியளவு அடைவதாகும். ஆக அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு அவர்களது பாவனைக்கான பலன் கிடைத்துவிட வேண்டும். ஒருவரும் வஞ்சிக்கப்பட்டு விடக்கூடாது. இதற்கு இப்பொழுதிலிருந்தே தனக்குள் சர்வ சக்திகளை சேமியுங்கள். எப்போது நீங்கள் தனது சம்பூர்ண சக்திசாலி மகாதானி நிலையில் நிலைத்திருப்பீர்களோ அப்பொழுது தனது உதவியின் மூலம் மகாதானத்தின் கடமையின் மூலம் சுபபாவனை என்ற சுவிட்ச் ஆன் செய்ததும் பார்வையினாலேயே பலியாகி விடுவார்கள். ஸ்லோகன்: சதா ஈஸ்வரிய நியமங்கள் படி நடந்து கொண்டே இருந்தீர்கள் எனில் மரியாதா புருஷோத்தமர்களாக ஆகிவிடுவீர்கள். சதா ஈஸ்வரிய நியமத்தின்படி நடந்து கொண்டே இருந்தீர்கள் எனில் மரியாதா புருஷோத்தமர்களாக ஆகிவிடுவீர்கள். அவ்யக்த இஷாரா: ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள். உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள். சேவை களத்தில் செல்கின்ற பொழுது இந்த ஆத்மா பல காலம் உள்நோக்கு முகமுடையவர், ஆன்மீகம் என்ற குகையிலிருந்து வெளியேறி சேவைக்கு வந்திருக்கிறார்கள் என்ற அனுபவம் ஏற்பட வேண்டும். தபஸ்வி ரூபம் தென்பட வேண்டும். எல்லையற்ற வைராகிய ரேகைகள் முகத்தில் தென்பட வேண்டும்.
எந்த அளவிற்கு அதிகமாக ஆன்மீக நிலையோ அந்த அளவிற்கு கருணை. இப்படிப்பட்ட சேவைக்கான நேரம் இது. ஓம் சாந்தி.